சாய் அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாய் அப்பா மேல நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாய் அப்பா நிறைவேற்றுவார் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாய் அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாய் அப்பாவின் இன்றைய கேட்போமா குழந்தையே என் பிரியமும் பாசமும் நிறைந்த என் செல்லமே உன் வேண்டுதல்கள் எல்லாம் கேட்டேன் அதை நிறைவேற்றி தரதான் நான் வந்திருக்கிறேன் நீ எப்படிப்பட்ட குழந்தை தெரியுமா ஹூட் மற்றவர்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு சீரும் சிறப்புமாக பணக்காரனாக வாழ பிறந்த என் குழந்தை உன் வருங்காலத்தை பார்த்து உன் நண்பர்களும் உன் உறவினர்களும் திடீரனை எப்படி இவன் இவ்வளவு பெரிய ஆளாக மாறிவிட்டான் என்று புரியாமல் அவர்கள் திகைக்க போகிறார்கள் எப்படியாவது உன்னை வீழ்த்தி பார்க்க வேண்டும் என்று அவர்களும் எவ்வளவோ முயற்சி செய்தார்கள் ஆனால் நீ அதையெல்லாம் என் அருளால் தாண்டி விட்டாய் இனி நீ தொட்டதெல்லாம் ஜெயமாகும் உன் முயற்சிகளில் வெற்றி பெற வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணமும் சாதிக்க வேண்டும் என்ற வேகத்துடன் உன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வருகிறாய் ஆனால் உன் நேரம் நீ எடுத்த காரியங்களை முடிக்க முடியாமல் தடுமாறுகிறாய் அப்புறம் செய்யலாம் நாளை யோசித்து முடிவு எடுக்கலாம் என உன் நேரத்தை வீணடிகிறாய் அதை மாற்று ஒவ்வொரு நொடியும் முக்கியம் என் செல்லமே நீ வீணடிப்பது நேரத்தை அல்ல உன் வாழ்க்கையே இன்றைய நாளை எப்படி வெல்வது என்பதை மட்டும் யோசி இப்போதைய நிலைக்கு என்ன விஷயங்கள் செய்யலாம் என்று யோசி நாளை அதை செய்வேன் இதை செய்வேன் என்ற கற்பனையில் நேரத்தை வீணடிக்காதே எதிர்காலத்திற்கான யோசனைகளில் பிறகு கவனம் செலுத்து உன் மூன்று காலங்களிலும் உன் கூட தான் நான் இருப்பேன் என்ற வாக்குறுதியை கொடுத்துள்ளேன் என் வாக்குறுதி என் உயிருக்கு மேல் விலை மதிப்பில்லாதது நீ உனக்கு இது தேவை என்று குரல் கொடுப்பதற்கு முன்பாகவே உனக்கான அனைத்தையும் நான் அறிவேன் அப்படி இருக்கையில் உன் எதிர்காலத்திற்காக உன் சாய்தேவா எப்படி யோசிக்காமல் இருப்பேன் உனக்கு எந்த நேரத்தில் என்ன தேவை என்பதையும் அவை உனக்கு நல்லதா இல்லை கெட்டதா என்று யோசித்த பிறகு அது தேடி உனக்கான வாழ்க்கையை நான் உருவாக்கினேன் அதில் உன் தேவைகளை பூர்த்தி செய்வதே என் சந்தோஷம் இன்று நீ படும் கஷ்டங்கள் எல்லாம் மறைந்துவிடும் அந்த நன்னாளில் நீயும் உன் குடும்பமும் சுபீட்சமாக இருப்பீர்கள் எனது பரிபூரண அருள் உனக்கு இருப்பதால் நீ எடுக்கின்ற காரியங்கள் எல்லாம் உனக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரும் இந்த உலகமே உன்னை பார்த்து வியக்கும் உன் வாழ்க்கைக்கு என்றும் நல்ல இனிமையான சங்கீத்தை கொடுப்பேன் நீ ஜெயமாக அனைவரது ஆசிர்வாதங்களை பெற்று நீ வாழ்வாய் அந்த நிலையை அடைய என்று உனக்கு கிடைத்த ஒவ்வொரு நொடியையும் பயன்படுத்து மண்ணில் உள்ள மண்புழுவுக்கு கூட தெரிகிறது தன் நகர்வால் மண்ணுக்கு பயன் என்று விண்ணில் உள்ள மேக கூட்டங்களும் கூட நகர்ந்து கொண்டுதானே இருக்கிறது மானத்தில் பிறந்த நீ நகராமல் இருக்கலாமா எடுத்த காரியத்தை முடி நீ செய்ய வேண்டிய ஆனால் செய்ய சோம்பேறித்தனம் படிகிற வேலையில் உன் வெற்றி அடங்கி இருக்கிறது எண்ணங்களால் நகர்ந்து கொண்டே இரு வெற்றி நிச்சயம் எல்லா கஷ்டமும் நீங்கி சகல செல்வங்களும் பெற்று உன் வாழ்வில் திடீர் திருப்பம் ஏற்படும் உன் வாழ்வில் பல குழப்பங்கள் வருகிறது என்று கவலைப்படுகிறாய் குழப்பங்கள் வருவது என்றும் நல்லதுதான் ஒரு குழப்பமான சூழல் உன்னை நெருங்குகிறது என்றான் குழப்பமான விஷயங்களில் உனக்கு தெளிவு பிறக்க போகிறது என்று அர்த்தம் ஒரு விஷயம் நடைபெறப் போகிறது என்பதை வழிமுறைப்படுத்தி நீ எப்படி செயல்பட வேண்டும் இருக்காது அது உனக்கு முன்னேற்றம் தரும் பாதையை தான் காட்டும் உன் வாழ்வில் நீ எதிர்பார்க்கும் நடைபெறும் பயப்படாதே நடப்பவை எல்லாம் நன்மைக்கு என்ற பொறுமையுடன் நம்பிக்கையாய் காத்திரு கூடிய விரைவில் நல்ல செய்தி உன்னை வந்து சேரும் இது இந்த சத்திய சத்திய தேவரின் வாக்கு நான் எப்போது என் கொண்டு உன்னை இழுத்து வந்தேனோ மறுக்கணமே உனக்கு பிடித்த விஷயங்கள் நீ விரும்பிய வாழ்க்கையே நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உனக்கு வழங்குவேன் அது எனது கணமே இவைகளை பெறுவதற்கு காலதாமதம் ஆகலாம் ஆனால் அதற்காக நீ காத்திருக்க வேண்டும் பொறுமையாக இருக்க வேண்டும் அவசரப்படக்கூடாது நீ என்னை காண்பது எழுதல்ல பலர் எனது வாயிலில் தவம் இருக்கிறார்கள் அப்படி பட்ட சூழ்நிலையில் நீ எதற்காக அவசரப்படுகிறாய் ஏன் இந்த பதட்டம் பாதுகாப்பு வலையமாக உன்னையே சுற்றி வருகிறேன் உன்னை இதுவரை என் பொக்கிஷமாக வைத்திருக்கிறேன் நீ விரும்பியபடி வாழ்க்கையை உனக்கு கொடுக்க போகிறேன் அதை நீ உதிர்ந்து விடாமல் பக்குவமாக வைத்துக் கொள்ள வேண்டாமா புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள் நீ எப்போது என்னை முழுவதுமாக புரிந்து கொள்கிறாயோ அப்போதே எனது தரிசனமும் பரிபூரண ஆசீர்வாதமும் உனக்கு கிடைக்கும் உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும் எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும் எதை பற்றியும் கவலைப்படாதே நீ எதை செய்ய நினைத்தாலும் நீயாக செய் கூட்டு சேர்ந்து செய்ய முயற்சிக்காதே வீணாகிவிடும் நீ தடைபடும் தன்னிச்சையாக செய் நான் இருக்கிறேன் பக்கபலமாக உன்னுடைய பாதையில் திடமாக இரு நான் ஒருவன் இருக்கும் போது யாரையும் தேடி சென்று உனது விருப்பத்தை சொல்ல முயற்சிக்காதே முதலில் உன் மீது நம்பிக்கை வை உன் மீது வைக்கிற நம்பிக்கையே என் மீது நீ வைக்கிற நம்பிக்கையாகும் இனி வரும் தருணத்தில் ஜெயிக்க போவது நீயாக இருப்பாய் என்னால் எதுவும் முடியும் என்று நம்பிக்கையோடு இரு நிச்சயம் அது முடியும் காரணம் உன்னில் இருப்பது நீ நான் இருக்கிறேன் நிழலாக உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உன்னிடம் ஒன்றை நான் சொல்ல வேண்டும் வாழ்க்கையில் எப்போதுமே உன் முன்னே இருப்பதை மட்டும் கவனி உன்னை பின் நோக்கி இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பார்க்காதே பார்த்தால் உன்னால் முன்னே இருக்கும் வழியை பார்க்கும் தருவாயை தவற விடுவாய் சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் வெற்றிகரமான வாழ்க்கையின் பரிபூரண இரகசியம் இந்த உண்மையை உணர்ந்தவர்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம் வெற்றி பாதையில் பயணிக்க விரும்புபவர் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு அம்சமும் கூட தெளிந்த நீரோடை போல மனது தெளிவாக இருக்க வேண்டுமானால் சில அடிப்படை கொள்கைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டியதும் உள்ளது இதில் மிக முக்கியமானதொன்று இருப்பதை எண்ணி மகிழ்வுறாமல் இல்லாததை எண்ணி இயக்கம் கொள்வதை தவிர்ப்பது ஆம் வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தால்தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று எண்ணினால் இந்த பிறவியில் அது சாத்தியமில்லை காரணம் குறையில்லாத மனித வாழ்க்கை என்பதே இதுவரை இல்லை என்பதுதான் சத்தியம் உன் மகிழ்வான பொழுதுகளை முழுவதுமாக கெடுக்க கூடிய வல்லமை பெற்றது இல்லாத ஒன்றை எண்ணி நிம்மதியே தொலைப்பதுதான் மகிழ்ச்சி என்பது என்றுமே இன்னொருவரால் வரக்கூடியது அன்று மகிழ்ச்சியோ துக்கமோ இதில் எதை தேர்ந்தெடுக்க போகிறாய் என்பது உன்னிடமே உள்ளது ஏன் ஜெயிக்கவில்லை என்று கேட்டால் சோம்பிரு கஷ்டம் வலி தோல்வி இவைகளை காரணமாக உனக்கே நீ சொல்லாதே சொல்லவும் அனுமதிக்காதே நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் இருக்கும் நான் உன் சாய்தேவா செயல்பட முடியும் நம்பிக்கையோடு உன் காலடிகளை எடுத்துவை அதன் பிறகு பார் உனக்கான என் செயல்பாடுகளை எல்லாம் சரியாகிவிடும் பயப்படாதே நம்பிக்கையோடு காத்திரு நல்லதே நடக்கும் நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை